Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog கூட இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான செல்ஃப் கேர் டிப்ஸ் பற்றி தான் இந்த vlogல நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளோட எல்லா வேலைகளையுமே பார்த்துக்கிட்டு நம்மளோட டைமையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு எப்படி நமக்கான செல்ஃப் கேர் எடுத்துக்கலான்னு சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். Welcome to my channel Madurai Family Times. நான் உங்கள் தோழி உமா. இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த vlog தான். அன்னைக்கு பசங்களோட லஞ்சுக்கு வந்து தயிர் சாதமும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சு கொடுத்துருந்தேன். மதியம் எங்களுக்கு மட்டும் லஞ்சுக்கு வந்து ஆந்திரா ஸ்டைலில் பாலாக்கீரை தொக்கு தான் செஞ்சுருந்தேன். இந்த பாலாக்கீரை தொக்கு செஞ்சுக்கிட்டே நாம் இன்னைக்கான டாப்பிக்கில் போயிடலாம். இப்போ இப்போ இருக்க பெண்களில் வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், இல்லை ஹோம் மேக்கராக இருக்கட்டும், நாம் எல்லாருமே வேலை வேலைன்னு அது கூடவே பேட்ரி போட்டு விட்ட பொம்மை மாதிரி வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தால் நமக்கான செல்ஃப் கேரை எடுத்துக்க எப்படி நமக்கு நேரம் கிடைக்கும்? வேலைக்கு போகிற பெண்களுக்கு ஆஃபீஸில் வேலை, வீட்டு வேலைன்னு இருக்கும். ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்க பெண்களுக்கு வீட்லேயும் எப்பயும் ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பெண்கள்லாம் வீடை எப்போவும் நான் சுத்தமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வேலையை இழுத்து போட்டு ஃபுல் டே பிஸியாக வேலை பார்த்துட்டு இருப்போம். இப்படியெல்லாம் வேலை செய்கிறதுனால நமக்கு எதுவும் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்களா, இல்லை அவார்ட் கொடுக்க போகிறாங்களா? எதுவுமே கிடையாது. இதனால நம்ம உடல் ரீதியாக தான் பாதிக்கப்படுவோம். இப்படியே வேலை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் நம்ம பேட்டரியோட சார்ஜ் குறைஞ்சு நம்மளும் டவுன் ஆக ஆரம்பிச்சிருவோம். இதனால் ஹெல்த் வைஸாக ப்ராப்ளம் வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயுஸ்லேயும் ஒரு அஞ்சு வருஷம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க வேலைகளையும் பார்த்துட்டு நம்ம உடலையும் மனதையும் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு இப்போ ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். Tip number one, positive mind set. நம்மளோட ஒரு ஒரு நாளையும் பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? காலையில் எந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா சில பேர் இன்றைக்கி அந்த வேலையை முடிக்கணும், இந்த வேலையை முடிக்கணும் டென்ஷனோடு தான் எந்திரிப்பாங்க. அதே டென்ஷனோட போய் கடகடன்னு வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது வேலையில் பார்த்திங்கன்னா நிதானம் இருக்காது, வேலையில் தப்பு நடக்க வாய்ப்பு இருக்கும், வேலையை நம்மளால் முடிக்க முடியாது. அந்த கோவத்தை வந்து வீட்டில் இருக்க மற்றவங்க மேலே காட்டுவோம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு காலையில் எந்திரிக்கும் போதே ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், கடவுள் ஃபோட்டோவோ இல்லை கண்ணாடியோ இல்லை ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பார்த்துட்டு எந்திரிங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷெல்லாம் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தலை சீவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. அந்த டைமில் வந்து ஒரு நல்ல லாங் ப்ரீத் எடுத்துகிட்டு உங்களுக்கான காஃபியோ இல்லை டீயோ குடிச்சிட்டு இன்றைக்கி என்னென்ன வேலைகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் முடிக்கலாம், எந்த டைம்குள்ளே முடிக்கலாம்னு சொல்லி மைண்டில் ஒரு பிளான் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போய் நீங்கள் உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மைண்டு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், உங்கள் உடம்புமே எனர்ஜியாக இருக்கனால உங்கள் வேலைகளில் எந்த டென்ஷனும் இல்லாமல் கடகடன்னு வேலைகள் எல்லாமே குயிக்காக சூப்பராகவே முடிஞ்சிடும். டென்ஷன் இல்லாதனால அன்றைக்கி டே ஃபுல்லாக நல்லா ஹாப்பியாக போகும். மைண்டில் ஸ்ட்ரெஸ் இல்லாதனால அன்னைக்கு டே நல்லா பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த டிப்பை ஒரு ஒன் டே ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். Tip number two, health care. Health கேரில் ரொம்ப முக்கியமானது டைமுக்கு சாப்பிட்றதும் நேரத்துக்கு தூங்குறதும் தான். நம்மள சில பேர் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் காலையில் சாப்பாடை செஞ்சு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கதை பத்தியும் பத்தாமல் சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு நம்ம காலை சாப்பாடவே முடிச்சுக்குவோம். இது உண்மையா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ஹெல்த்தியாக தான் சாப்பிட்றோம், நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு வேலை எல்லாமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு முப்பது வயசு வரைக்கும் தாங்க நம்ம உடம்பு நம்ம சொல்கிறத கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிடாதக்குரிய விளைவுகள் ஒவ்வொன்றாவே நம்ம உடம்புல ஆரம்பிக்கும். இப்போல்லாம் முப்பது வயசுலேயே பார்த்தீங்கன்னா கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, இதில் ஏதாவது ஒன்று டெய்லி நம்ம கூடவே தான் இருக்குது. நம்மளும் அந்த டைமுக்கு சரியானா போதும்னு சொல்லிட்டு ஒரு பெயின் கில்லரோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட்டோ போட்டு தூங்கிட்டு மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு எப்பவும் போல் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் ஒன்று மட்டும் யோசிச்சு பாருங்கள், முப்பது வயசே நமக்கு இப்படின்னா நாற்பது வயசில் உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்காக ஓடுறீங்க, தப்பே இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டா மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்க முடியும். இதை எப்போவுமே மறந்துடாதீங்க. இதுக்காக நம்ம என்ன செய்யணும், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை உங்கள் சாப்பாட்டில் டெய்லியுமே எடுத்துக்கோங்க. உங்களுக்குன்னு எதுவும் தனியாக சமைக்க போகிறதில்ல. வீட்டில் எப்படியும் பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் செய்வோம். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சு நம்மளுமே சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் இல்லாமல் உங்களுக்கு பசிக்கும் போது ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பழகுங்க. அதுவும் வயிறார சாப்பிட்டு பழகுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா நேரத்துக்கு தூங்கி எந்திரிங்க. நைட்டு ஒரு ஆறு மணி நேரம் தான் தூங்குனீங்கன்னா அடுத்த நாள் மத்தியானம் ஒரு ஒன் ஹவர் தூங்கி எந்திரிக்கலாம், அது தப்பே இல்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்க முடியும். ஸோ இது வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்து மேலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கலைனாலும் இனிமேலாவது உங்கள் ஃபேமிலியை மனசில் வச்சுட்டு உங்கள் மேலே கேர் எடுத்துக்கோ பழகிக்கோங்க. Tip number three, skin care. ஒரு முப்பது வயசு ஆரம்பிக்கும் போதே நம்மளோட ஸ்கின்க்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இதுக்காக நம்ம பியூட்டி பார்லர் தான் போகணுன்னு அவசியம் இல்லை. சின்ன சின்னதாக நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சே, அதாவது கஸ்தூரி மஞ்சள், முல்தானி மெட்டி, பாலாடை, ரோஸ் வாட்டர் இதெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு பேக் செஞ்சு ஃபேஸில் போட்டுக்கலாம். இதுக்காக நம்ம வீட்டு வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு இதை செய்யணும்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபேஸ் பேக் போடும்போது அது காயிற அந்த டைமுக்குள்ளே வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைகளெல்லாம் முடிச்சிடலாம். பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, அப்புறம் துணி மடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போய் ஃபேஸையும் வாஷ் பண்ணிடலாம். முடிஞ்ச வரைக்கும் காலையில் எந்திரிக்கும் போதும் அதே போல் நைட்டு தூங்குற போதும் கண்டிப்பாக ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு படுங்க. இது ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம ஸ்கின் வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்க டெய்லி நிறையா தண்ணி குடிங்க.
அது கூடவே கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது எடுத்துக்கோங்க. இது ஸ்கின் நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Tip number four, hair care. ஒரு முப்பது வயசு ஆரம்பிக்கும் போது தான் ஃபஸ்ட்டு ஒயிட் ஹேர் நமக்கு வர ஸ்டார்ட் ஆகும். அதை பார்த்ததுமே நமக்குள்ளே சின்னதாக கான்ஃபிடன்ஸ் லெவலுமே குறையும். அப்போ அந்த ஒயிட் ஹேரை மறைக்க நம்ம என்னென்னமோ செய்வோம். தலையில் மை தடவுறது, அப்புறம் டை அடிக்கிறது, அப்புறம் அந்த ஒயிட் ஹேரை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறதுன்னு என்னென்னமோ செய்வோம். இந்த ஒயிட் ஹேரை கட் பண்ணுறதுனால நமக்கு வந்து வெள்ளை முடி குறையும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக அதிகமாக தான் செய்யும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹேர் கேர் எடுத்துக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வெந்தயம் அப்ளை பண்ணுறது, இல்லது தேங்காய் பால், முட்டை வெள்ளைக்கரு, மருதாணி இதில் ஏதாவது ஒரு ஹேர் பேக் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை அலசிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஈரத்தலையோடு இல்லாமல் நல்லா தலையை காய வச்சுட்டு சிக்குமே எடுத்துருங்க. மெயினாக ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதனால ஹேர் ஃபால் தான் அதிகமாகும். மெயினாக அடிக்கடி கொண்டை போடுறதையுமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதனாலையுமே ஹேர் ஃபால் அதிகமாக சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ இதுக்குமே நான் ஸ்கின் கேருக்கு சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு காயிற அந்த டைமுக்குள்ளே மற்ற ஒர்க்கையும் முடிச்சிடலாம். இதனால நமக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது, நம்ம ஹேர் கேர் எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும், டைமும் சேவ் பண்ண மாதிரி இருக்கும். Tip number five, self care. Self கேருங்கிறது லேடிஸ்க்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதுலேயே ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், இல்லை ஹோம் மேக்கராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லை எங்காவது சும்மா ஈவினிங் டைமில் வெளியே போகிறதுனாலும் போயிட்டு வரலாம். பார்க்குக்கோ இல்லை கோயிலுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் இருந்தால் அங்கே கூட போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலாம். காலையிலேருந்து ராத்திரி வரையும் டெய்லி கிச்சன்லேயே இருந்து வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் நமக்கே சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். அதுவே நமக்குள்ளே பெரிய ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுகிறதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது செடி வளர்க்குறதுல ஆர்வம் இருக்குது, இல்லை வேறு கிளாஸ்லாம் ஆர்வம் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம மைண்டை அதுலேயும் டைவெர்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே நமக்குன்னு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒதுக்கி அந்த டைமை யூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அது ரொம்பவே நல்லது. Tip number six, physical activity. Physical ஆக்டிவிட்டியில் ஏதாவது ஒன்று டெய்லி நம்மளுடைய லைஃப்பில் செய்கிறதுக்கு நம்ம பழகிக்கிறணும். அது எக்ஸசைஸாக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம், இல்லை வாக்கிங்காக இருக்கலாம். ஏதாவது ஒன்று டெய்லி கண்டிப்பாக பண்ணுறதுக்கு நம்ம பழகிக்கிறணும். இது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இயர்லி மார்னிங் எந்திரிச்சு செய்யும்போது அந்த டே ஃபுல்லாக நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போகும். இல்லை எனக்கு மார்னிங் பண்ண டைமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் செய்யலாம், இல்லை ஈவினிங் டைமில் கூட செய்யலாம். இதுக்கான டைமை வந்து நம்ம தான் ஒதுக்கிக்கிறணும். இந்த மாதிரி ஆக்டிவிட்டியெல்லாம் செய்யும்போது நம்ம மைண்டும் உடம்பும் அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். இல்லை நான் தான் வீட்டில் வந்து அவ்வளோ வேலைகள் பார்க்குறேனே, இதுக்கு மேலே எனக்கு என்ன பெரிய எக்ஸசைஸ்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் யோசித்து பாருங்கள்.
நம்ம செய்கிற எல்லா வேலையுமே நின்றுக்கிட்டு தான் செய்கிறோம். அது பாத்திரம் விளக்குறதோ, மாப் போடுறதோ, இல்லை வீடு பெருக்கிறதோ எல்லாமே நின்றுக்கிட்டு தான் செய்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு பெரிய எக்ஸசைஸ்னே சொல்ல முடியாது. எனக்கு எக்ஸசைஸ் பண்ண முடியலை, டைமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாப் போடும்போது வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ரூமுக்கு வந்து உக்காந்து குனிஞ்சு கையால் துணி வச்சு தொடச்சி எடுங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு நல்ல ஸ்டொமக் எக்ஸசைஸாக இருக்கும், கை காலுக்குமே ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். இதே மாதிரி வீடு கூட்டும்போது நின்றுக்கிட்டே கூட்டாமல் குனிஞ்சு கூட்டுங்க. இது இடுப்பெலும்புக்கும் முதுகெலும்புக்கும் ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை நம்ம ஒர்க்கோட நாம தான் இன்க்ளூட் பண்ணி செய்கிறதுனால நம்ம டைமும் சேவ் ஆகும், வெயிட்டும் கெயின் பண்ணாமல் நம்ம ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணி எப்போவும் ஆக்டிவாகவும் வச்சுக்க முடியும். டிப் நம்பர் செவன், இன்றைக்கி பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தானே இருக்கோம், வெளியில் எங்கே போக போகிறோம், ஸோ வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு சொல்லி எப்போவுமே நைட்டி தான் போட்டுக்கிறோம். நைட்டி வந்து கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸு தான், நான் அதை இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இதனால என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியில் ஏற்படுற சேஞ்சஸை வந்து உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நைட்டி வந்து தொல தொலன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு பெல்லி ஃபேட் வச்சாலும் தெரியாது, வெயிட் கெயின் ஆனாலும் தெரியாது. என்னைக்காவது வந்து வேறு ட்ரெஸ் போடும்போது தான் உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிறதே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நைட்டி போடுறதுனால வாக்கிங் போகணும்னு நினச்சா கூட நம்ம ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு போகணும்னு சொல்லி சோம்பேறித்தனம் பட்டுட்டு அப்படியே வாக்கிங் போகிற பிளானை கூட ட்ராப் பண்ணிவிடுவோம். வெளியில் எங்கேயாவது போகணும்னு நினச்சா கூட ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துருவோம். இந்த நைட்டிங்கிறத நம்மளை அப்படியே வந்து ஒரு சோம்பேறித்தனமாக்கி நம்ம வீட்டிலேயே இருக்க வச்சிரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி வேறு ட்ரெஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பட்டியாலா டாப்ஸு இல்லை லாங் மேக்ஸி டாப்ஸு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கூட வியர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணும்போது அது உங்களுக்குள்ளேயே ஒரு நல்ல தன்னம்பிக்கையை கொண்டு வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸையுமே ஒரு ஒன் வீக் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் உங்களுக்கே ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இளமையிலே நம்ம உடம்பை சரி பண்ணாமல் விட்டுட்டோம்னா அப்புறம் எப்போவுமே நம்ம உடம்பை சரி பண்ண முடியாது. அதை மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செல்ஃபோனுக்கு அதிக நேரமும் அதிக முக்கியத்துவமும் கொடுக்குற நம்ம இனிமேலாவது நம்மளோட ஹெல்த்துக்கு அதிக முக்கியத்துவமும் அதிக நேரமும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் கேர் எடுத்துக்கிறதுக்கும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.